செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இவர்கள்தான் குற்றவாளி. வேங்கை வயல் பிரச்சனையில் தமிழக அரசாங்கம் அதிரடி. முடிவுக்கு வந்த நீண்ட நாள் பிரச்சனை. நிம்மதி பெருமூச்சு விட்ட திமுக உடன்பிறப்புகள். தமிழக மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்களோ இல்லையோ, திமுக உடன்பிறப்புகள் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. ஏன்னா திமுக எதை வேண்டுமானாலும் பிரச்சனையை கையாண்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இதாண்டா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஆனா வேங்கை வயல் பிரச்சனையை மட்டும் திமுக அரசாங்கத்தினால அங்க என்ன நடக்குது என்று வெளிப்படையா சொல்ல முடியல. அங்க பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தாலும் வெளியில போட்டு உடைச்சு இதான் ஏன் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனையை வெளிக்காட்டி கொள்ளவே முடியல. எப்ப பார்த்தாலும் திமுக சமூக நீதி பேசினா உடனடியாக எதிர்க்கட்சிகள் கேட்கின்ற கேள்வி, திமுக சமூக நீதி ஆட்சி நடத்துதா அப்படின்னா வேங்க வயல்ல பட்டியலின மக்களுக்கு அநீதி நடந்திருக்குது, அந்த அநீதிக்கு எதிராக திமுக என்ன நடவடிக்கை எடுத்தது? டிசம்பர் 26, 2022 vengaivayal கிராமத்துல பட்டியலின சமூக மக்கள் பயன்படுத்தக்கூடிய குடிநீர் தொட்டியில மலம் கலந்து விட்டான். உலகத்திலேயே எங்கும் நடக்காத அவலம் நடந்திருக்கிறது. ஆனா 2 வருட காலம் ஆகியும் vengaivayal குடிநீர் தொட்டியில மலம் எவன் கலந்தான் என்ற விஷயத்தை கண்டுபிடிக்க முடியலையே. என்ன காவல்துறை வச்சிருக்கீங்க? என்ன திராவிட மாடல் ஆட்சி? பட்டியலின மக்களுக்கு சுத்தமான குடிநீரை கூட கொடுக்காத நீங்க சமூக நீதி ஆட்சியா அப்படின்னு அதிமுகவிலிருந்து ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் திமுகவுக்கு நெருக்கடி தந்துகிட்டே இருக்கிறாங்க. அதனால எல்லாவற்றுக்கும் பதிலளிக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள் vengaivayal பிரச்சனை என்றாலே கையை பிசைந்து கொண்டே இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு தமிழக அரசாங்கமானது இவர்கள் தான் குற்றவாளி என்று போட்டு டமால்னு உடைச்சிருக்குது. அதனால நிம்மதி பெருமூச்சு விட்டு இருக்கின்றார்கள் திமுக உடன்பிறப்புகள். இப்ப மட்டும் எப்படி குற்றவாளியை வெளியிட்டார்கள் அப்படின்ற கேள்வி எழும். வாங்க ஒவ்வொன்னா விரிவாக பார்க்கலாம். vengaivayal பிரச்சனை தொடர்பாக 2 பேரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்றாங்க. எதுக்குடா மனு தாக்கல் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, vengaivayal பிரச்சனையில யார் குற்றவாளி என்கின்ற விஷயத்தை தமிழக அரசாங்கமானது விசாரிச்சு முடிக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது. அதனால தமிழக காவல்துறை விசாரிச்சது சரியில்லை என்று சொல்லிவிட்டு ஒரு நபர் விசாரணை குழுவை போட்டாங்க. ஆனா நீதியரசர் சத்யநாராயணன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையை கண்டிருந்து அவர் சொல்ற மாதிரி தெரியல. ரெண்டாவது சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாத்தினாங்க. ஆனா சிபிசிஐடியும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உண்மை குற்றவாளி யார் என்று சொல்லவே இல்லை. அதனால இந்த விசாரணையில எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுங்க. இவங்க குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்க என்ற நம்பிக்கையே போச்சுங்க. அதனால சிபிசிஐடிக்கு vengaivayal வழக்கை மாத்தி கொடுங்க அப்படின்னு 2 பேரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்றாங்க.
இப்படி மனு தாக்கல் பண்ணுகின்ற போது வழக்கு விசாரணையானது ஸ்ரீராம் மற்றும் நீதியரசர் செல்வகுமார் ராமகிருஷ்ணனுடைய அமர்வுக்கு வருகிறது. இந்த வழக்கு வந்த பிறகு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞரை கூப்பிட்டு, ஏங்க வழக்க நாங்க சிபிசிஐடிக்கு மாத்திடுறேங்க, 2 வருட காலம் ஆகி போயிடுச்சுங்க, இந்த 2 வருட காலத்துல திமுக அரசாங்கமானது வேங்கைவயல் பிரச்சனையில துரும்ப கூட கிள்ளி போடல அப்படின்னு மனுதாரர் குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க. அப்படி இருக்கும்போது நீதியை நிலைநாட்ட வேண்டியது நீதிமன்றத்துடைய கடமை, நீங்க என்ன கருத்தை தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கத்துடைய கருத்தை கேட்டாங்க நீதியரசர்கள். அதுக்கு தமிழக அரசாங்கமானது என்ன சொல்லிச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஐயா இந்த வேங்கைவயல் பிரச்சனையில குற்றவாளி யார் என கண்டுபிடிச்சிட்டங்க, ஒட்டுமொத்த விசாரணையும் முடிந்து நாங்க குற்றப்பத்திரிகையும் புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணிட்டோம். ஆனா மனு தாக்கல் பண்ண வரல ஒருத்தர் ஓகே, புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டீங்களா, நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு தமிழக அரசாங்கம் வைத்த வாதத்தை ஒருத்தர் ஏத்துக்கிட்டாரு. ஆனா இன்னொரு மனுதாரர் பொறுத்த வரைக்கும், நான் நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க தெரியுமா, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், சிபிசிஐடி விசாரணை தேவையில்ல, சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கிறாரு. சரி, குற்றவாளி யாரு, எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற விஷயத்த ஒவ்வொன்னா பார்க்கலாம். அதுல ஒருத்தர் ஏன் ஏற்றுக்கொள்ளல சிபிசிஐடி விசாரணைய, இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்களே அதை ஏன் ஏத்துக்கல அப்படின்னு இந்த விஷயத்தை நீங்க கேட்கும் போதே புரிஞ்சுக்கலாம். இப்போ வேங்க வயல என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும் பொழுது, இந்த வேங்க வயலை பொறுத்த வரைக்கும் 4 கிராமங்கள் சேர்ந்த ஒரு ஊராட்சி. அந்த ஊராட்சி மன்ற தலைவராக பத்மா முத்தையா அப்படின்ற பெண்மணி இருக்கிறாங்க. இந்த பத்மா முத்தையாவுடைய கணவர் முத்தையா இருக்கார் இல்லையா, அவரை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் வந்து இந்த வேங்கைவயல் கிராமத்தில் இருந்த குடிநீர் தொட்டியில மலத்தை கலந்திருக்கிறாங்க அப்படின்னு தமிழக அரசாங்கமானது அதிரடி காட்டியிருக்கிறது. ஏன் நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, குடிநீர் தொட்டிக்கு தண்ணீர் ஏற்றுவதா இருந்தாலும் சரி, சுத்தம் பண்ணுவதா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த பராமரிப்பும் சண்முகம் என்ற நபர் வந்து கவனிச்சுட்டு இருந்திருக்காரு. சோ இந்த சண்முகத்துக்கும் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் ஏதோ பிணக்கு ஏற்பட்டிருக்குது. அதனால சண்முகம் என்ற நபரை வேலை விட்டு நிறுத்திட்டு இருக்காங்க. அந்த சண்முகம் பட்டியலினத்தை சார்ந்தவர் போல இருக்கிறது. என்னடா இது, எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி ஊராட்சி மன்ற தலைவர் திடீர்னு நம்ம ஆளை வேலை விட்டு நிறுத்திட்டாங்களே அப்படின்னு நினைச்ச முரளிராஜா என்ற ஆயுதப்பட காவலர் திடீர்னு ஒரு புரளிய கலப்பி விடுறார். என்ன புரளி அப்படின்னு பார்க்கும் பொழுது, என்னய்யா வேங்க வயலுக்கு வர தண்ணியில நாத்தடிக்குது, அதுவும் மலம் கலந்த நாத்தடிக்குது, இதையாயா குடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து இந்த ஆயுதப்பட காவலர் முரளிராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரளிய கலப்பி விடுறாங்க. இப்படி புரளிய கலப்பி விட்ட பிறகு அந்த ஊரே பத்திக்கிட்டு எரியுது. சரி, இதற்கப்புறம் போலீஸ்காரங்களாம் வந்து பாத்தீங்கன்னா விசாரணை நடத்துவாங்க இல்லையா, இல்ல தொட்டியை கிளீன் பண்ணி என்ன அங்க இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா. அப்போ புரளி கலப்புனது உண்மையாகணுமா இல்லையா? அதற்காக இந்த முரளிராஜாவுக்கு ஒத்துழைக்க அவங்க கலப்பன பொருளைய உண்மையாக்க 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா களம் இறங்குகின்றார்கள். அதுல ஒருத்தர் முத்துகிருஷ்ணன், இன்னொருத்தர் சுதர்சன். இவங்க 2 பேரும் முரளிராஜா சொன்ன மாதிரி மலத்தை கொண்டு போய் குடிநீர் தொட்டியில கலந்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கின்ற உண்மை. இப்படிதான் வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில மலமானது கலக்கப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சதி செயல ஈடுபட்டவங்க 3 பேருமே வந்து பட்டியலினத்தை சார்ந்தவங்க. வேற ஏதாவது சமூகமானது இதை கலந்துருக்குமா அப்படின்னு காவல்துறை விசாரிச்சிருக்காங்க. அது கண்டுபிடிக்க முடியல. குற்றவாளி தான் உள்ளுக்குள்ளே இருந்தானே. அதற்கு பிறகு ஒரு நபர் விசாரணை குழு போட்டாங்க, அவங்களாலும் கண்டுபிடிக்க முடியல. அதற்கு பிறகு சிபிசிஐடி களத்துல இறங்குது. இப்ப சிபிசிஐடிக்கு ஆதாரம் முன்வைக்கணும், ஆனா அது அறிவியல் பூர்வமா இருக்கணும், உண்மையா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நீண்ட காலம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிபிசிஐடியை பொறுத்த வரைக்கும் யார் மலம் கலந்தாங்க என்று சொல்லிட்டு இன்னைக்கு தமிழக அரசாங்கமானது 3 பேரை வெளியிட்டு இருக்குதோ, அந்த 3 பேரையும் ஆரம்பத்திலே காவல்துறையானது சந்தேகித்து இருக்கிறது. அடுத்தடுத்த விசாரணையில அவங்க தான் என்று உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனா சிபிசிஐடியை பொறுத்த வரைக்கும் பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு வச்சு இவங்க தான் குற்றவாளி என்று சொன்னா, ஏயா எங்க தொட்டில நாங்களே மலம் கலப்போமா, யாரை காப்பாற்றுவதற்காக எங்களையே குற்றவாளி ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதனால ஒரு 33 பேரை வந்து பாத்தீங்கன்னா டிஎன்ஏ சோதனைக்கு அழைத்திருக்கிறது சிபிசிஐடி. 5 பேர் வந்து பாத்தீங்கன்னா குரல் மாதிரி சோதனைக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்படுத்தியிருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, முரளிராஜா ஆயுதப்பட காவலர், அவரு வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில மலம் கலக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை வாட்ஸ்அப் மூலமாக பரப்பியிருக்கின்றார். அது சமூக வலைதளம் முழுவதும் பரப்பி போச்சு. அப்போ அந்த குரல் பதிவு யார் என்று கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதற்காக ஒரு 5 நபரை வந்து பாத்தீங்கன்னா குரல் மாதிரி விசாரணைக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு 10 நபரை கூப்பிட்டு உண்மை கண்டறியும் சோதனை அப்படின்னு மயக்க நிலைக்கு கொண்டு போய் அதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிப்பதற்காக ஒரு 10 பேரை உண்மை கண்டறியும் சோதனைக்கு சிபிசிஐடி வந்து பாத்தீங்கன்னா அழைச்சிருந்தாங்க. ஆனா அவங்க நீதிமன்றம் சென்று நாங்களா போக மாட்டோம் அப்படின்னு தடை உத்தரவு வாங்கின்னு வந்துட்டாங்க. அதனால உண்மை கண்டறியும் சோதனையானது தடைப்பட்டு நின்று போய்விட்டது. இப்படி பல்வேறு கட்ட அறிவியல் பூர்வமான ஆய்வுக்கு பிறகுதான் இந்த முரளிராஜாவும் முத்துகிருஷ்ணனும் சுதர்சனும் இந்த 3 பேரும் களத்துல இறங்கி இந்த முத்தையா என்ற ஊராட்சி மன்ற தலைவருடைய கணவர் மீது பழி போட வேண்டும் என்பதற்காக இந்த சதி திட்டத்தை அரங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த விஷயமானது இதுவரைக்கும் வெளியே தெரியாம இருந்ததுக்கு காரணம், ஏங்க பட்டியலினத்தவரை வந்து குற்றவாளி ஆக்கிவிட்டு யாரையோ காப்பாற்றுவதற்காக திராவிட மாடல் ஆட்சியானது இப்படி ஒரு பழியை போடுது. குரலற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தை மீறி நீதிமன்றம் நாடி இவங்க வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளி இல்லை அப்படின்னு நிரூபிச்சுட்டு வர முடியுமா? அதனால தான் பட்டியலினத்தை சார்ந்தவங்களை குற்றவாளியா காட்டிட்டாங்க அப்படின்னு வந்து பழி போடுவாங்க என்பதற்காக இன்னும் அதிகப்படியான ஆதாரங்களின் அடிப்படையில தான் இவங்க பேரை சொல்லணும் என்று தமிழக அரசாங்கமானது முயற்சி செய்து பல்வேறு கட்ட சோதனைக்கு பிறகு புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த 3 பேர் மீது பாத்தீங்கன்னா முதல் கட்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதுல ஆரம்பத்தில் ஒரு விஷயத்த சொன்னோம். 2 பேர் வந்து உயர்நீதிமன்றம் போயிட்டு சிபிஐ விசாரணை கேட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதுல ஒருத்தர் வந்து புதுக்கோட்டை நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதை ஏத்துக்கிட்டார். ஆனா ஒருத்தர் ஏத்துக்கல அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்படி இந்த சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதை ஏன் அவர் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு வந்த ஒண்ணு தானுங்க, 3 பேருமே வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். இப்படி 3 பேரையும் குற்றவாளியாக காட்டுகின்ற இந்த செயலானது இந்த வழக்கை SC/ST ஆக்டிலிருந்து வெளியே எடுத்துட்டு சாதாரண வழக்காக பதிந்து குற்றவாளியை தப்பிக்க விட பாக்குறாங்க. ஆனா இது பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்துல தான் இருக்கணும். ஆனா தமிழக அரசாங்கமானது குற்றவாளியே 3 பேரும் பட்டியலினத்தை சார்ந்தவராக இருப்பதனால இது எப்படி SC/ST ஆக்டில் வந்து பாத்தீங்கன்னா சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை ரத்து பண்றாங்க. நாங்க ஒத்துக்க மாட்டோம். அது மட்டும் இல்ல, தமிழக அரசாங்கமானது இந்த 3 பேரையும் குற்றவாளி என்று காட்டிடுச்சு, ஆனால் ஏன் இவங்களை கைது பண்ணல அப்படின்றதுதான் அந்த இரண்டாவது நபருடைய வாதமாக இருக்கிறது. அதனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சிபிசிஐடி சொல்லுகின்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வந்து நீதிமன்றத்துல வாதத்தை வைக்கிறாரு. ஆனால் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் ஏங்க சிபிசிஐடி ஆனது எல்லா அறிவியல் பூர்வமான ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது இதை ஏன் நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க? ஏங்க இது மூலமாக அரசியல் பண்றீங்களா? வேணாங்க, பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். உண்மை கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்கின்ற பொழுது, ஐயா அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணட்டும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவங்க தாக்கல் பண்ண குற்றப்பத்திரிகை எதிராக நாங்க சில விஷயங்களை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து தாக்கல் பண்ண விரும்புகின்றோம். அதனால் இந்த வழக்கை முடிச்சிடாதீங்க, இந்த குற்றப்பத்திரிகை எதிர நாங்க பதிலளிப்பதற்கு எங்களுக்கு கூடுதல் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சிபிசிஐடி விசாரணை வேண்டாம், சிபிஐ விசாரணை தான் வேண்டும் என்று கேட்ட ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தில் கோரிக்கை வச்சாரு. நீதிமன்றமானது அவருடைய கோரிக்கையை ஏற்று மார்ச் 10ஆம் தேதிக்கு இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்கிறது. இந்த வழக்கு விவரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய தொலைக்காட்சிகள் பேசும் என்று பார்த்தேன். ஆனா யாரும் இந்த வழக்கை பற்றி ரொம்ப விரிவாக பேசலைங்க. ஒரே ஒரு தொலைக்காட்சி மட்டும் வந்து இந்த விஷயத்தை விரிவாக பேசியிருந்தது. அதுதான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். ஏன்னா சமூக பதட்டம் வரக்கூடாது என்பதனாலேயோ இல்ல இந்த விசாரணை முழுமையாக முடியல என்ற நோக்கத்தினாலோ என்ன தெரியல, ஊடகமானது இதை பற்றி பேசல.
ஆனா தமிழக அரசாங்கமானது இந்த முரளிராஜா, சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் இவங்க 3 பேர் தான் குற்றவாளி. முரளிராஜா அவர்கள் கிளப்பன பொய்ய உண்மையாக்க குடிநீர் தொட்டியில வந்து முத்துகிருஷ்ணனும் சுதர்சனும் வந்து மலம் கலந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மலம் கலந்த நீர் தொட்டிய உடனடியாக தமிழக அரசாங்கமானது உடைத்து எரிந்து விட்டது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, பட்டியலின சமூக மக்களுக்கென்று ஒரே ஒரு நீர்த்தேக்க தொட்டி இருப்பதனால தானே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுல ஏறி மலம் கலக்குறாங்க. எல்லாரும் பயன்படுத்துகின்ற குடிநீர் தொட்டி ஒன்று பெருசா கட்டிட்டு 4 ஊருக்கும் ஒரே தொட்டிலிருந்து தண்ணி போனா எவன் கலப்பான்? அதனால பட்டியலின மக்களுக்கு மட்டும் தனியாக நீர் தொட்டி வேண்டாம் அப்படின்றதுக்காக அதை உடைச்சி எறிஞ்சிட்டு பொது நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து தான் வேங்கைவயல் கிராம மக்களுக்கு தண்ணீர் இப்போது போய் கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கமானது எல்லா விஷயத்தும் ஓரளவுக்கு சரியா செய்திருப்பதாக நான் நினைக்கிறேங்க. இன்னும் மேற்கொண்டு விசாரணை நடக்கும். அடுத்தடுத்த தகவல் வருகின்ற போது அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். வேங்கைவயல் பிரச்சனையானது முடிவுக்கு வந்திருக்கிறது. நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கின்றார்கள் திமுக உடன்பிறப்புகள். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க? நன்றி நண்பர்கள்.